தமிழ்நாட்டில் ஓப்பன் ஜெயில், அதாவது திறந்தவெளி சிறைச்சாலை இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? இப்போ நீங்கள் பார்க்குறது சிவகங்கை மாவட்டத்தில் புரசடை உடைப்புங்கிற ஊரில் இருக்கிற திறந்தவெளி சிறை தான். ஆயுள் தண்டனை கைதிகளில் நன்னடத்தை கைதிகள் இந்த ஓப்பன் ஜெயிலில் இருக்கிறாங்க. சிறைவாசிகள் இங்கு விவசாயம் செய்து அதை ஜெயில் முன்னால் உள்ள ஷெட்டில் வைத்து சந்தைப்படுத்துகிறாங்கன்னு முந்தைய பதிவில் நாம் ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த ஓப்பன் ஜெயிலில் இருந்து சிறைவாசிகள் தப்பி ஓடிட்டா என்ன ஆகும், என்ன தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சரித்திர ஆர்வலர் திரு ரமேஷ் அவர்கள் சொல்கிறத கேளுங்க.
உள்ள இருக்கிறவங்க எல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா கொலை குற்றவாளிகள், ஆயுள் தண்டனை கைதிகள். அவங்க எல்லாமே அவங்க ஏற்கனவே இருந்த ஜெயில வந்து நன்னடத்தை கைதிகளா இருந்தாங்கன்னா இங்க கொண்டு வந்துருவாங்க. இங்க வந்து ஜஸ்ட் இவங்க மூணு வருஷம் கம்ப்ளீட் பண்ணா போதும். மூணு வருஷத்துல அவங்க தப்பிச்சு போறதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னா ஏற்கனவே எவ்வளவு தண்டனை கொடுக்கப்பட்டதோ அது பிளஸ் அஞ்சு வருஷம் பிளஸ் இங்க இருந்த மூணு வருஷம், அவன் ஜென்மத்துக்கு வெளியே வரவே முடியாது. அப்படிங்கிறது நிறைய பேர் தப்பிச்சு போயிருக்காங்க, புடிச்சிட்டாங்க.